சங்கர் நாக் என்பது கன்னட திரையுலகில் மறக்க முடியாத ஒரு பெயர். அவர் நடிகராகவும் இயக்குனராகவும் திரைக்கதை எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் பெரும் சிறப்பை பெற்றவர். பிறப்பு, குடும்பம் மற்றும் கல்வி. சங்கர் நாகர் கட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு நவம்பர் ஒன்பதாம் தேதி கர்நாடக மாநிலம் ஹொன்னாவருக்கு அருகிலுள்ள மல்லாப்பூர் என்ற கிராமத்தில் சதானந்த் மற்றும் ஆனந்தி நாகர்கட்டை தம்பதிக்கு பிறந்தார். அவரது அண்ணன் ஆனந்த் நாக் பிரபலமான கன்னட நடிகர். அவர் கொங்கணியாகும் சித்ராபூர் சரஸ்வத் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். தனது பள்ளி மற்றும் கல்லூரி கல்வியை முடித்த பின் அவர் மும்பைக்கு சென்றார். இங்கு அவர் மராத்தி நாடக உலகில் ஈடுபட்டார். திரை உலகில் ஆரம்ப காலம் மும்பையில் இருந்தபோது சங்கர் நாக் மராத்தி நாடகங்கள் மற்றும் படங்களில் பங்கேற்று அதன் மூலம் நல்ல அனுபவம் பெற்றார். பின்னர் கன்னட திரையுலகில் ஒந்தானொந்து காலதல்லி என்ற திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு அறிமுகமாகி அந்த படமே அவருக்கு தேசிய மற்றும் சர்வதேச பாராட்டை மற்றும் விருதுகளை பெற்றுத்தந்தது. இந்த படத்தில் அவரது நடிப்பு I F F I சிறந்த நடிகர் விருது வெள்ளி பீகாக் பெற்றது. சுமார் தொன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இவரது புகழ்பெற்ற திரைப்படங்களில் ஆட்டோ ராஜா, முனியனா மதரி, துஸ்தும் ஜோடி, சீதா ராமு, நொடி சுவாமி நவிரோடு ஹீகே போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இயக்குநராக சங்கர் நாக் இசை மற்றும் கதையை நன்கு புரிந்து இயக்கும் திறமை கொண்டவர். மல்குடி டேஸ் என்ற ஆலிபி தொலைக்காட்சி தொடர் இயக்கியவரும் இவர்தான். இந்த தொடரை அறிமுகப்படுத்தியது இவரது திறமைக்கு அப்பாற்பட்டதாகும். திரைக்கதை எழுத்தாளராகவும் இடம்பெற்றுள்ளார். அவர் தயாரித்த மற்றும் இயக்கிய ஜூன் இருபத்தி இரண்டு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றேழு என்ற மராத்தி படம் தேசிய விருது பெற்றது. சங்கர் நாக் பெங்களூரு மெட்ரோ திட்டம், நண்டி ஹில்ஸ் ரோப்வே திட்டம் போன்ற சமூக முன்னேற்ற முயற்சிகளிலும் ஈடுபட்டார். கன்னட திரையுலகில் தன்னார்வவாதியாகவும் மக்களின் நலனில் கவனம் செலுத்துபவராகவும் பெயர் பெற்றவர். அவரது வாழ்க்கை மிகவும் சுருக்கமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு செப்டம்பர் முப்பது அன்று கார் விபத்தில் முப்பத்தைந்தாவது வயதில் அகாலமாக மரணமடைந்தார். ஆனால் அவர் கடைசி வரை தனது ஆதாயம் அல்லாத பணிகளிலும் கலையும் சமூக சேவையிலும் தன்னை அர்ப்பணித்தார். சங்கர் நாகின் பெயர் இன்று வரை கர்நாடக மக்களின் மனங்களில் தெளிவாக நிலை கொண்டிருக்கிறது. அவரது வாழ்ந்த சில ஆண்டுகள் கன்னட சினிமாவில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவரது திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், சமூக சேவை ஆகியவை அவரை தொடர்ந்து நினைக்க காரணமாகின்றன. சங்கர் நாக் கன்னட சினிமா மற்றும் தொலைக்காட்சி உலகில் இயக்குநராக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியவர். இயக்குநரான அவரது புகழ்பெற்ற சாதனைகள் பல. மால்குடி டேஸ் இந்த தமிழ் மற்றும் இந்தியர் அனைவரும் அறிந்த மிக பிரபலம் பெற்ற தொலைக்காட்சி தொடராகும். எழுத்தாளர் ஆர் கே நாராயணின் மால்குடி டேஸ் சிறுகதைகளை அடிப்படையாக கொண்டு சங்கர் நாக் இயக்கிய இந்த தொடர் இந்திய மாணவர்களின் மனதில் இன்னும் நிலைத்து உள்ளது. இதில் சில பகுதிகளில் அவர் நடித்தும் உள்ளார். இந்த தொடருக்காக இந்தியாவில் மட்டும் அல்லாது சர்வதேச அளவில் பாராட்டு கிடைத்தது. இயக்குநராக வெற்றியடைந்த திரைப்படங்கள் ஆக்சிடென்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து சமூக நீதியை விவாதித்த சமகால அதிரடியான திரைப்படம் தேசிய விருது பெற்றது.
மென்சினா ஓட்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது சிறந்த புத்தாக்க திரைக்கதை மற்றும் இயக்கத்தின் அடையாளமாக அமைந்தது. ஒன்று ஹென்னு ஆறு கனு இலக்கிய மற்றும் கலையரங்க உலகில் இடம் பெற்றது. ஜன்ம ஜன்மதா அனுபந்தா வரலாற்றிலும் கலையிலும் இடம் பிடித்த படம். விருதுகள் பாராட்டு இரண்டு தேசிய திரைப்பட விருதுகள் பெற்றவர். நான்கு கர்நாடக மாநில திரைப்பட விருதுகளை பெற்றுள்ளார். இயக்குநராகவும் ஸ்கிரீன் பிளே எழுத்தாளராகவும் தனித்துவம் பெற்றுள்ளார். சமூக பார்வை பெங்களூரு நகரத்திற்கான மெட்ரோ திட்டம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களில் பங்காற்றினார். கலையும் சமூக முன்னேற்றத்திற்காக அவரது இயக்கம் பிரதானமாக அமைந்தது. சங்கர் நாக் இயக்கத்தில் புதிய புத்தாக்கம், கலையரங்கு மற்றும் சமூக பொறுப்பு ஆகியவை திகழ்கின்றன என்பதை அவரது வாழ்க்கை சாதனைகள் காட்டுகின்றன.